மக்களுக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம்? அரசு கடன் வாங்கினா மக்களுக்கு என்ன பிரச்சனை? எவன் சட்டையை பிடிச்சி கேட்க போறாங்க? உங்க சட்டையை பிடிச்சி கேட்க போறாங்களா அப்படின்னு ஒரு அலட்சியம். இப்படி மக்களுக்கும் அரசுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? மக்கள் ஓட்டு போடக்கு மட்டும் தான் வரணுமா? ஓட்டு போடுறது மட்டும் தான் மக்களுடைய வேலையா? ஓட்டு போட்டு கம்முன்னு வீட்டுல படுத்துக்கணும். அரசு 9 லட்சம் கோடி கடன் வாங்கினதுனால தானையா தண்ணி வரி, சாலை வரி, சுங்க வரி, வீட்டு வரி, சொத்து வரி, பத்திரப்பதிவு வரி, அடிப்படை தேவைக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் விலை ஏற்றதுக்கான என்ன காரணம்? வருவாயை விட செலவு அதிகமா இருக்கு. வரவு எட்டனா செலவு பத்தனவா இருக்கு. தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான அந்த GSDP சொல்றாங்க, கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட், இதை பொறுத்து தான் ஒரு மாநிலத்திற்கான கடனை வாங்க முடியும். இந்த கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதாவது GSDP பொறுத்தளவுல 25 விழுக்காடு வரைக்கும் கடன் வாங்கிக்கலாம். இப்ப தமிழ்நாட்டினுடைய கிராஸ் ஸ்டேட் GSDP, அதாவது GSDP வந்து 35 லட்சம் கோடி அப்படின்னு சொல்றாங்க. இந்த 35 லட்சம் கோடியில தமிழ்நாடு அரசு 25 விழுக்காடு வரைக்கும், 25 விழுக்காடு உச்சபட்சம், 25 விழுக்காடுக்கு மேல வாங்க முடியாது. ஆனா GSDPல கிட்டத்தட்ட நெருக்கி 25 விழுக்காடு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே வாங்கிருச்சு. தமிழ்நாடு அரசு வாங்கியிருக்குது கிட்டத்தட்ட 9.25 லட்சம் கோடி. அப்போ கணக்கு பண்ணுனா 25 விழுக்காட்டுக்கு நிகராக தமிழ்நாடு அரசு வாங்கி, இதைத்தான் சொல்றாங்க. ஊபி குறைவா வாங்கியிருக்குது, மற்ற மாநிலங்கள் குறைவா வாங்கியிருக்காங்க.